நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சிவஸ்ரீ ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் வாழ்க்கையில எப்பவுமே உறவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் பலிகடா ஆகக்கூடிய மேசராசியில் பிறந்த நண்பர்கள். ஸோ உறவுகள்கிட்டையும் சரி நண்பர்கள்ட்டையும் சரி ஏதாவது ஒரு பழிபாவத்தை நீங்க தூக்கி சுமக்கிறது இயற்கையா இருக்கும். மற்றவர்கள் உங்களை குறை சொல்வதும் குற்றம் சொல்வதும் இயல்பாக இருக்கும். ஆனா அந்த ஒரு கஷ்டத்தை தாண்டி மீண்டு அவர்களுக்கே திருப்பியும் ஒரு பாசத்தையும் அன்பையும் உதவியும் செய்யக்கூடியவர்கள் நீங்கள். அந்த நல்ல ஒரு குணத்திற்காகவே இப்போ நல்ல காலம் உங்களுக்கு பிறந்திருக்கு. தெய்வம் கூட உங்கள் பக்கம் சாதகமா இருக்க போது, உங்களுடைய கஷ்டத்தை துடைக்க போகுது. அப்படிப்பட்ட விஷயத்துல முக்கியமா ஒரு 3 கஷ்டங்கள் உங்களுடைய வாழ்க்கையில முடிவுக்கு வரப்போகுது. அதை பற்றி இன்றைய பதிவுல பார்க்க போறோம். ஸோ பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல மேச ராசியில் பிறந்த உங்களுக்கு குரு பயிற்சி பலங்களை பதிவிட்டாச்சுங்க. பார்க்கலைன்னா நம்ம சேனல்ல போய் விசிட் பண்ணி பாருங்க, நிச்சயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட தர பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிட்டு பக்கத்திலே ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தெரியும், தவறாம செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்படிதான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். மேச ராசியில் பிறந்த நண்பர்களே, மேச ராசி 12 ராசியில முதலாவது ராசியாக வரக்கூடியது. ராசிநாதன் யாரு? செவ்வாய் பகவான். உங்களுடைய ராசிக்கு ஒரு உருவம்னா அது ஆடு. ஸோ ஆடை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லக்கூடியதுதான் பலிகடா அப்படின்னு நீங்க தான். ஸோ அப்படி வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்துல ராகுனுடைய நட்சத்திர பயிற்சி உங்களுக்கு பல விஷயத்தை மாத்த போகுது. முக்கியமா 3 கஷ்டங்களை முடிவுக்கு கொண்டு வரப்போகுது. எங்க இருக்கிறார் அந்த ராகு அப்படின்னு கேட்டா மேசராசிக்கு 12ல இருக்கிறார். விரயஸ்தானம், அயன சயன போகஸ்தானத்தில் இந்த ராகு பகவான் அமர்ந்திருக்கிறார். ராகு எந்த ஒரு வீட்டுல இருந்தாலும் அந்த வீட்டை விரிவுபடுத்துவார், பெருசாக்கிறவர். சோ ராகு மீன ராசியில் இருப்பதால் அந்த மீன ராசிக்கு அதிகான குரு பகவான். சோ சுப கிரகத்தினுடைய வீட்டுல ராகு பகவான் அமர்ந்திருக்கிறார். அதுவும் இப்போ ரேவதி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவர் ஜூலை மாதம் 8ஆம் தேதிக்கு பிறகு அப்படியே நகர்ந்து உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு போக போறார். ஏன் பின்னோக்கி நகர்ந்து போறாருன்னா, மற்ற கிரகங்கள், அதாவது ராகுவை தவிர, ராகு கேதுகளை தவிர மற்ற கிரகங்கள் மேஷத்திலிருந்து ஆரம்பிச்சு மீனத்தை நோக்கி பயணிக்கும், பயிற்சியாகும். ஆனா அந்த ராகு கேதுகள் மட்டும் எதிர்மறையாக வலம் வரும். ஸோ அதனால தான் ரேவதி நட்சத்திரத்திலிருந்து பின்னோக்கி உத்திரட்டாதி நட்சத்திரத்துல ஜூலை 8ஆம் தேதிக்கு அப்புறம் அடி எடுத்து வைப்பாரு இந்த ராகு பகவான். சோ அயன சயன போகஸ்தானத்தில் ராகுனுடைய நட்சத்திர பயிற்சி நடைபெற போகுது. மேலும் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் அப்படின்றது சனி பகவானுக்குரிய நட்சத்திரம். சனி பகவான் உங்களுடைய மேசராசிக்கு எங்க இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தா 11ல கும்ப ராசியில ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். அவருடைய நட்சத்திரத்துல ராகு வருகின்ற பொழுது என்ன மாதிரியான பலன் உங்களுக்கு கிடைக்கும்? முக்கியமா 12ஆம் வீடு அப்படின்றது அயன சயன போகஸ்தானம், மோட்சஸ்தானம், விரயஸ்தானம். அப்போ ஒரு முடிவை சொல்லக்கூடிய ஒரு வீடு அப்படின்னா 12ஆம் வீடு. பல பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு வீடுனா அது 12ஆம் வீடு தாங்க. ஸோ அதுல ராகு பகவான் அமர்ந்திருக்கிறார். ஸோ அதனுடைய அடிப்படையில உங்களுக்கு முக்கியம் ஒரு 3 விஷயத்தை முடிச்சு கொடுக்க போறார். அதுல முதல் விஷயமாக வருவது திருமண வாழ்க்கையில் தவறான ஒரு நபரை துணையா தேர்ந்தெடுத்துட்டீங்க, திருமண வாழ்க்கையில ஒரு போராட்டம், ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு உங்களுக்கு, அல்லது திருந்தாத ஒரு வாழ்க்கை துணை, உங்களை புரிந்து கொள்ளாத ஒரு வாழ்க்கை துணை, அந்த திருமண வாழ்க்கையில மிகப்பெரிய திருப்பங்களும் மாற்றங்களும் நிச்சயமான முறையில் நடக்கும். முதல் திருமண வாழ்க்கை சரியா அமையாம இரண்டாம் திருமண வாழ்க்கைக்கு தயாராகி கொண்டிருப்பவர்களுக்கு, அந்த இரண்டாம் திருமண வாழ்க்கை நல்லதான் அமையுமா அப்படின்னு எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு, ஏற்கனவே விவாகரத்து வாங்கிட்டீங்க, அப்படி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அப்படிப்பட்டவர்களுக்கு அந்த இரண்டாம் திருமண யோகத்தை கொடுக்கிறது இந்த ராகு பகவான். ஸோ அந்த திருமண வாழ்க்கை அமையப்போகுது. ஏன்னா போகஸ்தானம், இந்த போகஸ்தானத்துல ராகுவன் உத்திரட்டா நட்சத்திரம் அடியெடுத்து வைக்கிறதுனால அடுத்த கட்ட திருமண வாழ்க்கைக்கு தயாராகும். ஸோ இரண்டாவது முக்கியமான ஒரு கஷ்டம், ஒரு பிரச்சனை, ஒரு பலன் அப்படின்னு பார்த்தா அயனஸ்தானம். அயனம்னா பயணம். அப்போ பயணம் உங்களுக்கு இனிமே ஆரம்பிக்க போகுது. எதன் ரீதியா பயணம்? வெளிநாடு சம்பந்தமான பயணம். விசா வந்துருச்சு, டிக்கெட் வந்துருச்சு, டிக்கெட் வந்துருச்சு, ஆனால் விசா வரல, வெளிநாடு சம்பந்தமான முயற்சியில தடை வருது. அப்படிப்பட்டவங்களுக்கு அந்த பயணம் இனிதே நடைபெற போகுது. வெளிநாடு சம்பந்தமான பிரச்சனை சிக்கல், அல்லது மாமியார் வீட்டு வழிகளில் பிரச்சனை, திருப்பி புகுந்த வீட்டுக்கு போக முடியல அல்லது பிறந்த வீட்டுக்கு போக முடியல, இப்படின்னு இருக்கக்கூடிய பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். ஸோ சொந்த வீட்டில் போய் அமரக்கூடிய பாக்கியமும் மாமியார் வீட்டுக்கு செல்லக்கூடிய யோகமும் கிடைக்க போகுது. அதனால திருமணம் இல்லாதவர்களுக்கு, நடைபெறாதவர்களுக்கு திருமணம் நடக்குங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு யோக காலகட்டம் வருது. ஸோ அப்படி அயனஸ்தானத்தில் அமர்வதால் மிக நீண்ட காலமா எங்க போகணும்னு ஆசைப்பட்டீங்களோ அந்த ஒரு இடத்துக்கு பயணத்தை மேற்கொள்வீங்க. பண ரீதியான பயணம் இருக்கும். ஒரு தொழிலுக்காகவோ வேலைக்காகவோ வேறு இடம் மாறுவது, பயணத்தை கொள்வது அப்படின்றது இருக்கும். டிரான்ஸ்ஃபர், இடமாற்றம் வேலையில் எதிர்பார்த்தவங்க அந்த இடமாற்றம் கண்டிப்பா கிடைக்கும். ஸோ அப்படி அயனத்தில் ஏற்படக்கூடிய பயணம் நிச்சயமா உங்களுக்கு பணத்தை தரும். அதற்கு இருந்த தடையும் பிரச்சனையும் உங்களுக்கு முடிஞ்சு போச்சு, அதுல இருந்த கஷ்டங்கள் நீங்கிருச்சு. மூன்றாவதாக சயனஸ்தானம். சயனம்னா தூக்கம்ங்க. ஸோ பல பிரச்சனை, வலி, வேதனை, உடல் நோவு மற்றும் தேவையில்லாத தவறான பழக்க வழக்கங்கள், தவறான நண்பர்கள், இவர்களால் சேர்க்கையால் ஏற்பட்ட துரோகங்கள், சூழ்ச்சிகள், இதனால கடன் பிரச்சனை அதிகமாகி மன நிம்மதி இழந்தவர்களுக்கு, மேசராசியில் பிறந்த உங்களுக்கு தாங்க அந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற அளவுக்கு புதிய உறவுகளும் உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கும். அதனால நிம்மதி கிடைக்க போது, நிம்மதியான தூக்கம் உங்களுக்கு கிடைக்க போகுது. சில பேர்த்துக்கு வீடு மாற்றம் ஏற்படும், சில பேர்த்துக்கு பாகப்பிரிவு சொத்து பிரச்சனை பிரிவு ஏற்பட்டு ஒரு முடிவுக்கு வந்து அந்த சொத்து பிரச்சனை, அதனால பயப்படாமல் இருக்கலாம். ஸோ அதே போல அரசாங்க தண்டனை பெறுறவங்க விடுதலை ஆகி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பிரச்சனையிலிருந்து ஒரு முடிவுகள் கிடைக்கும். மேலும் சயனம்ன்ற தூக்கம் நான் சொல்லியிருந்தேன், அதனுடைய அடிப்படையில் சொந்த வீட்டில் தூங்கக்கூடிய yogam உண்டு. சொந்த வீடு இல்லாதவருக்கும் சொந்த வீடு அமைஞ்சிடும். அந்த மாதிரியான ஒரு பாக்கியங்கள் இருக்குது. இல்லை சொத்துக்கள்ல பிரச்சனை இருக்கு, சொந்த வீட்டுல பிரச்சனைனா அது சரியா போய்விடும். இப்படி அயனஸ்தானமும் சயனம் போகம் என்ன சொல்ற இந்த மூன்று ஸ்தானங்களில் அமர்ந்திருக்கக்கூடிய ராகு அந்த மூன்று ஸ்தானங்களுக்குரிய பலனை உங்களுக்கு வாரி வழங்குறாரு. மேலும் 11ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சனிவானுடைய நட்சத்திரத்திலிருந்து பலனை கொடுக்க போறாரு. மேலும் இது எல்லாத்தையும் தாண்டி இந்த புதியல், லாட்ரி டிக்கெட்டு, இன்சூரன்ஸ் பணங்கள் அல்லது முக்கியமான உறவுகளுடைய பிரிவால் வரவு உண்டு.
முன்னோர்களுடைய சொத்து பத்துக்கள் கிடைக்க பாக்கியங்கள் உண்டு. உங்களுக்கு நிலுவையில எங்கேயோ பணத்தை பிடிச்சிட்டுன்னா அந்த பணம் வந்து சேரும். மறைமுகமான வழியில ஏதாவது பணம் வர வேண்டியது இருக்குன்னா அந்த பணம் வந்து சேரும். ஷேர் மார்க்கெட்டு போன்ற விஷயத்துல பண வரவு கிடைக்க பாக்கியங்கள் இருக்குது. மேலும் சில இந்த கான்ட்ராக்ட் கமிஷன் அடிப்படையில ஒரு தொழில் பார்க்கக்கூடியவங்களுக்கு அந்த கமிஷன்ல எதிர்பார்க்காத ஒரு லாபங்கள் கிடைக்கும். படிக்கின்ற மாணவ மாணவிகளுக்கு பாட்டி தாத்தா வீட்டில் படிக்கிறது அல்லது ஹாஸ்டல்ல தங்கி படிக்கக்கூடிய அமைப்புகள் உருவாகிறது. வெளிநாடு போய் படிக்கணும்னு ஆசைப்பட்டவங்களுக்கு அந்த வெளிநாடு யோகங்கள் கிடைக்குதுங்க. அது வந்து மாற்றம் இல்லை. மேசராசியில் பிறந்த பெண் குழந்தைகளுக்கு பூப்படைவது, புனித நீராட்டு விழா போன்ற விசேஷங்கள் நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ அதே போல திருமண பாக்கியம் கண்டிப்பா உண்டு பெண்களுக்கு, இது நடக்க வாய்ப்பு. இந்த நேரத்துல கொஞ்சம் அலைச்சலும் பயணங்களும் அதிகமாகவே இருக்கும். இரும்பு சம்பந்தமான வியாபாரம், மெக்கானிக்கல் மற்றும் எலக்ட்ரானிக்கல் சம்பந்தமான வேலை வாய்ப்பு, படிப்பு மிகுந்த அகமோகத்தை ஒரு வாய்ப்பினை உங்களுக்கு பெற்றுத்தரும். மேலும் இந்த ragu பகவான் டிரான்ஸ்போர்ட், தகவல் தொடர்புக்கும் உரிய ஒரு கிரகம். அதனால பயணம் செய்யக்கூடிய வேலை தொழில் அல்லது போக்குவரத்து துறை, ரயில்வே துறை அப்படின்ற துறையில வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு சான்சஸ் நிறைய இருக்கு. விவசாய நிலங்கள் விற்பனை ஆகிறதுக்கும் விவசாய நிலத்தை கைமாற்றி விட்டு அதனால லாபம் பார்க்கறதுக்கும் வாய்ப்பு உண்டு. ரியல் எஸ்டேட் வியாபாரம் நல்லபடியாக நடக்கும் மேசராசியில பிறந்தவங்களுக்கு. சரிங்களா? இதுல நல்ல ஒரு லாபங்கள் உங்களுக்கு உண்டு. ஸோ அரசு வேலைகளில் நான் சொன்ன மாதிரி போக்குவரத்து துறை, ரயில்வே துறையில வேலை வாய்ப்பு கிடைக்க சான்சஸ் நிறைய இருக்கு. மேலும் அலைச்சலும் பயணம் கொஞ்சம் அதிகமா இருக்கும். ஆனா அந்த அலைச்சலால் ஆதாயம் உண்டு உங்களுக்கு. சரிங்களா? ஏன்னா லாபத்துல இருக்கிறாரு சனி பகவான், அதனால கண்டிப்பா உங்களுக்கு அந்த இது கிடைக்கும். மேலும் இந்த ஒரு நேரத்துல கண்டிப்பா ராகுனுடைய வழிபாடும் சனி பகவானுடைய வழிபாடும் தவறாம பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லதுங்க. மேசராசியில் பிறந்த நீங்கள் கண்டிப்பா ragu கால நேரத்தில் துர்க்கையம்மனுடைய வழிபாடுகளை செய்து வர துன்பங்கள் நிச்சயமான முறையில் விலகும். அதே போல் உடல் ஊனமானவர்களுக்கு உணவு தானம் கண்டிப்பா செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல சனிக்கிழமையோ அல்லது அமாவாசையிலோ ராகுனுக்கு உரிய தானியம் என்று சொல்லக்கூடிய உளுந்து, அந்த உளுந்தில் செய்யப்பட்ட உளுந்த வடையை கண்டிப்பா காக்காய்க்கு போடுறது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நன்மையை கொடுக்கும், உங்களுடைய காரிய தடையை நீக்கும். ஸோ இந்த ஒரு வழிபாடை பண்ணிக்கிங்க, கொஞ்சம் கவனமா நீங்க இருந்துக்குங்க. ஸோ நல்லவர்களே, நாம் இன்றைய பதிவில் மேச ராசியில் பிறந்தவருக்குரிய பலனை பற்றி பார்த்தது நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கு நினைக்கிறேன். பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இதனை மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்திலே ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தெரியும், தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் அடுத்து சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.